First place first place first place முதலிடம் ஜாக்லினுக்கு ஓட்டிங்கில் முதலிடம் மக்களே. இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு பயங்கரமான ஒரு சப்போர்ட்டும் பயங்கரமான ஒரு எப்படி ஜாக்லின் என்ன வித்தியாசமாக விளையாண்டா இந்த வாரம் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வாரத்துடைய நாமினேஷன் பட்டியலில் இருக்கக்கூடிய நபர்களுடைய பேரை முதல்ல நம்ம பார்த்துடலாம். சிவகுமார், ஆனந்தி, மஞ்சரி, சாச்சனா, ரஞ்சித், சத்யா, ரயான், அன்சிதா, விஷால், ஜாக்குலின், இத்தனை பேர் இந்த வாரம் நாமினேஷனில் இருக்காங்க. இந்த வாரம் நாமினேஷன் வித்தியாசமாக பண்ணப்பட்டது. பேப்பர் எடுத்து அவங்க போட்டாலும் எக்ஸு போட்டு கசக்கி தூக்கிடணும். உங்களை நான் கசக்கி தூக்கி எறிய போகிறேன்டா அப்படின்ற மாதிரி கசக்கி தூக்கி எறியணும். நல்லா யோசிங்க பிக் பாஸ், சூப்பராக யோசிங்க, சூப்பர். ம் சரி, இப்போ இருக்க நிலவரப்படி யார் இந்த வாரம் எவிக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு? யார்? ஆனந்தி, சிவகுமார், மஞ்சரி, சாச்சனா. போக போக, அவ்வளோதான். டேடி அப்புறம் வரமாட்டேன்னு சொல்லிடுவார், பரவாயில்லையா? ரஞ்சித்து. இன்னைக்கு நிலவரப்படி இதில் யார் வெளியே போவாங்கன்னு சொல்லவே முடியாது. ஏன்னா சத்யாவிலிருந்து ஆரம்பிங்க. சத்யா, ரஞ்சித்து, சாச்சனா, மஞ்சரி, சிவகுமார், ஆனந்தி எல்லாருமே ஒரே மாதிரி டிக்கெட்டு. இந்த வட்டம் பிக் பாஸ் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நம்மளாம் எப்படி மாறி மாட்டியிருக்கோம் பார்த்தீங்களா? யாருக்கு மக்கள் சப்போர்ட் பண்ணுவாங்க? இந்த இருக்கக்கூடிய ஆட்கள் ஆனந்தி, சிவகுமார், மஞ்சரி, சாச்சனா, ரஞ்சித்து, சத்யா, ரயானை கூட சேர்த்துக்குங்க. இதில் யாருக்கு மக்கள் சப்போர்ட் பண்ணுவாங்க? மக்கள் சப்போர்ட் பண்ணுற அளவுக்கு இவங்க என்ன பண்ணியிருக்காங்க உள்ள? புரியுதா நம்ம நிலைமை? இருக்கிறதுலே ஃபஸ்ட்டு சீசன் அப்படின்னு நம்ம சொல்கிற காரணம் என்னன்னு புரியுதா? அவ்வளோதான். ஐம்பத்தஞ்சாவது நாள் ஐம்பதாவது நாள்லாம் எப்படி இருக்கும் தெரியுமா சீசனு? அடிச்சுக்கு வாங்கி அவன் அடிச்சு. இந்த வாரம் வந்து இவங்க நாமினேஷனில் வரலைன்னா இவங்க ஓட்டு யாருக்கு போகுன்ற அளவுக்கு கால்குலேட் பண்ணி அவங்களோட உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி விளையாட ஆரம்பிப்பாங்க. அதெல்லாம் நம்ம வெளியே வந்து சொல்லுவோம். இந்த சீசன் எப்படி தெரியுமா இருக்கு? முத்துக்குமரனோட ஓட்டு இதில் யாருக்கு போயிருக்குன்னு நினைக்கிறீங்க? மக்கள் முத்துக்குமரனுடைய சப்போர்ட்டர்ஸ் எனக்கு தெரிஞ்சு யாருக்குமே ஓட்டே பண்ணலன்னு தோணுது. அன்அஃபிஷியல் ஓட்டிங் வச்சு பார்க்கல, அஃபிஷியல் ஓட்டிங்லேயும் முத்துக்குமரனுடைய சப்போர்ட்டர்ஸ் இந்த சீசனில் வேற யாருக்குமே ஓட் பண்ண மாட்டாங்கன்னு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது? கமெண்ட் செக்ஷனில் போட்டு விடுங்க. சௌந்தர்யாவோட ஓட்டர்ஸ் பண்ணுவாங்களா?
பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. என்ன நான் சொல்கிறேன் கரெக்டாக இல்லையா, இல்லை எதுவும் எதுவும் போய் சொல்கிறேன்னா, இல்லை சரியில்லையா சொல்லுங்கள், கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஜாக்லின் பயங்கரமான ரெக்கார்டு ஒன்று படைச்சிருக்காங்க. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு இருபத்தி ஏழு சதவீத ஓட்டுகள், டுவெண்ட்டி செவன் பர்சன்டேஜ் ஓட்டுகளை வந்து வாங்கி முதல் இடத்துல, அதாவது ரெண்டாவது இடத்துல விஷாலுக்கு வந்து பதினாறு சதவீத ஓட்டுகள் இருக்குது. கிட்டத்தட்ட அந்த தான் டபுள் வந்துட்டாங்க, முப்பத்தி ரெண்டு வந்தால் டபுள், பட் இருந்தாலும் டபுள் ஓட்டுகளை வாங்கி வந்து முதல் இடத்துல அவங்க இருக்கிறது ரொம்ப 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 சூப்பரான விஷயம். ஜாக்லினோட ரசிகர்களை கொண்டாடலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ருக்கோ பாய் ருக்கோ, சதவீத ஓட்டுகள் தானே சொன்னேன். அன்அஃபிஷியல் ஓட்டிங்கில் இது வரைக்கும் இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு கம்மியான ஓட்டுகள் பதிவாகி நான் பார்த்ததே இல்லை. அட்லீஸ்ட் ஒரு ஒரு அறுபதாயிரம் எழுபதாயிரம் ஓட்டுகளாவது இந்த டைமில் பதிவாயிருக்கும். ஓகே, மண்டே ஈவினிங் மினிமம் ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி தௌசண்ட் ஓட்டுகள். அது வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா ஒரு நாலு லட்சத்துலேருந்து ஆறு லட்சம் ஓட்டுகள் வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம் இந்த சீசனில். முத்துக்குமரன்லாம் இருந்தார்னா இது வரைக்கும் பதிவாயிருக்க ஓட்டுகளுடைய மொத்த எண்ணிக்கையே இருபத்தி ரெண்டாயிரம் தான். இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தில் மேடம் ஒரு ஆறாயிரம் ஓட்டு வாங்கி வச்சுருக்காங்க ஜாக்லின் மேடம். அதனால தான் இந்த இருபத்தி ஏழு சதவீதம். என்னடா அது பிக் பாஸுக்கு வந்த சோதனை.